வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் ப பன்முகத்தன்மையினை அறிவோம். பன்முகத்தன்மையினை அறிவோம் இந்த பாடத்தை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பன்முகத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்தியா ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகம். அதாவது ரிக்ரிட்டோக்கள், திராவிடர்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள் போன்ற நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாகும். சரி, இதில் நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு வகையாக சொல்லலாம். அதாவது கடல், மலை, நிலப்பகுதி. இந்த மூணு பிரிவுகளில் மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய வேறுமை வேற்றுமைகள்லாம் எப்படி இருக்குது, ஒற்றுமைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நில அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பீடபூமி, சமவெளி, ஆறு, கடல், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா ஒரு துணைக்கண்டம் ஆகும். இந்த பல்வேறு நில காரணிகளே நாட்டின் பல்வேறு நில அமைப்புகளில் வாழும் மக்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தீர்மானிக்கின்றன. இப்போ கடல் அப்படின்னு பார்த்தோம்னா கடலில் மீன்பிடி தொழில், சமவெளி அப்படின்னா வேளாண்மை தொழில், மலை அப்படின்னா மேய்த்தல் தொழில், காப்பி, தேயிலை போன்ற தோட்டப்பயிர். நில அமைப்பில் காணப்படும் பன்முகத்தன்மை அப்பகுதியில் வளரும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஒரு பகுதியில் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வளம் என்பது அப்பகுதியில் நிலவும் இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து மாறுபடுகிறது. மக்களின் உணவு, உடை, இருப்பிடம், வாழ்க்கை தரம் போன்றவை அப்பகுதியில் இயற்கை நிலை மற்றும் காலநிலையை பெரிதும் சார்ந்துள்ளது. சரியா? சரி, அடுத்தது சமூக பன்முகத்தன்மை. சமூக பன்முகத்தன்மை அப்படின்றது ஒரு நாலு டைப்பாக சொல்லலாம். சார்ந்து வாழ்தல் மற்றும் சகவாழ்வு ஒன்று, அடுத்தது குடும்பம் மற்றும் சமூகம், அடுத்து மத மத பன்முகத்தன்மை, அடுத்தது மொழி சார்ந்த பன்முகத்தன்மை. சரியா? இது பார்ப்போம். சார்ந்து வாழ்தல் மற்றும் சகவாழ்வு. சமூகம் ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம். அடுத்தது சமுதாயம். சமுதாயம் அப்படின்னா விவசாயி, தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் போன்ற பலரையும் உள்ளடக்கியது. மக்களின் மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளன. இது சமூக பன்முகத்தன்மையில் சார்ந்து வாழ்தல் அப்படின்றது. அடுத்தது ஒரு குடும்பம் மற்றும் சமூகம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். கொஷினில் கேட்பாங்க, சமூகத்தின் அடிப்படை அலகு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம் தான். குடும்பம் ரெண்டு வகை, ஒன்று தனி குடும்பம், இரண்டாவது கூட்டு குடும்பம். பல குடும்பங்கள் இணைந்து கிராமமாகவும் பல கிராமங்கள் இணைந்து நகரமாகவும் உருவாயின. குடிநீர், உணவு, மின்சாரம், கல்வி, வீட்டு வசதி போன்ற பல தேவைகள் மக்களை ஒன்றுபடுத்தி சமூக நல்லிணக்கத்துடன் வாழச் செய்கிறது. அடுத்து மதம் பன்முகத்தன்மை. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை உரிமையாகும். இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. அடுத்தது மொழிசார் பன்முகத்தன்மை. இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கு முக்கிய மொழி குடும்பம் உள்ளது. தமிழ் மொழி பழமையான திராவிட மொழி. இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் ரெண்டாயிரத்தி ஒன்றின் கணக்கெடுப்பின்படி இந்தி நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம், வங்காளம் எட்டு புள்ளி மூணு ஜீரோ சதவீதம், தெலுங்கு ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம், மராத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம். இதில் நம்ம தமிழ் அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம். சரியா? சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது கொஸ்டினில் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணைப்படி, அதாவது எத்தனையாவது அடி அட்டவணைப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாவது அட்டவணைப்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. எட்டாவது அட்டவணைப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. ரைட்டா? சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி நாலில் இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்போது ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய தமிழ் மொழி எப்பொழுது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலு. இது ஒரு கொஸ்டின் தான். அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம தமிழை செம்மொழியாக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கு கன்னடம், ரெண்டாயிரத்தி பதிமூணு மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரியா. இதை எப்படி கேட்பாங்கன்னா பொறுத்துக்களை கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி நாலு தமிழ், ரெண்டாயிரத்தி அஞ்சு சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கு கன்னடம், ரெண்டாயிரத்தி பதிமூணு மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரியா. ரைட்டா? சரி, அடுத்தது பண்பாடு பன்முகத்தன்மை. பண்பாடு பன்முகத்தன்மை என்ற சொல் மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை, கட்டிடக்கலைகளில் பாரம்பரியத்தை குறிக்கிறது. மக்களின் பண்பாடு அவர்களின் சமூக நடத்தையிலும் மற்றும் சமூக தொடர்புகளிலும் வெளிப்படுகிறது. பண்பாடு சமூக வடவ வடிவமைப்புகளால் முன்னிறுத்தப்பட்டும் குழு அடையாளத்தின் வளர்ச்சி நிலையாகும். பண்பாடு என்பது ஒரு குழுவிற்கு மட்டுமேயான தனித்த அடையாளமாகும். கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது ஒவ்வொரு சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாகும். இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இது ஒரு கொஸ்டின். இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்களும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஒவ்வொரு மாநிலமும் அவற்றிற்கான உயர்ந்த மரபையும் நுண்ணிய கலை வெளிப்பாட்டு வடிவங்களையும் பெற்றிருக்கின்றன. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டெடுத்த கல்வெட்டுச் சான்றுகளில் அறுபது சதவீத தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை.
இது ஒரு கொஸ்டின் ஏரியா. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுச் சான்றுகள், அதாவது அறுபது சதவீதம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியிலேயே எழுதப்பட்டுள்ளன. இது கூற்று காரணத்துக்கு கொஸ்டினாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள். நடனம் என்பது வழிபாடு மற்றும் கொண்டாட்டத்திற்கான வழியாகவும் மகிழ்ச்சி மற்றும் நன்றியை வெளிப்படுத்துவதற்கான பாவனையாகவும் உள்ளது. இசையும் நடனமும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தது. அவை இந்துஸ்தானிய இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை மற்றும் கஜல் இசை ஆகும். இந்திய நாட்டுப்புற நடனங்கள் தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் தெய்யம், மோகினியாட்டம், பஞ்சாபில் பங்க்ரா, குஜராத்தில் கார்பா, தாண்டியா, ராஜஸ்தானில் கல்பேலியா, கூமர், உத்தரப்பிரதேசம் ரசல் ராசலீலா, உத்தரகாண்டில் சோலியா, அஸ்ஸாமில் பீஹி அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு நடனங்களை இதில் சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து இந்திய செவ்வியல் நடனங்கள். செவ்வியல் நடனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், கேரளாவில் கதகளி, கர்நாடகாவில் யக்ஷகானம், வட இந்தியாவில் கதக், அஸ்ஸாமில் சத்ரியா, மணிப்பூரில் மணிப்பூர், ஒடிசாவில் ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி. இது ஃபுல்லாக இந்திய செவ்வியல் நடனங்கள் ஆகும். வேற்றுமையில் ஒற்றுமை. அடுத்தது இந்திய பன்முகைத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற உணர்வால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம். இந்தியாவின் தேசிய விழாக்கள் சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, இது தேசிய விழாக்கள். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நாடாக விளங்குகிறது. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நாடாக விளங்குகிறது அப்படின்னு இது யார் சொன்னா அப்படின்னா நேரு சொல்லியிருக்காரு. எந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காருன்னு கேட்பாங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நாடாக விளங்குகிறது என்ற சிற்றொடர் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் கூறியுள்ளார். கண்டிப்பாக கேட்பாங்க, மறந்துடாதீங்க. ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் கூறியுள்ளார். மிக அதிக மழைப்பொழிவு மொன்சிகரம் மேகலாவியல் மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. மென் அதாவது மொன்சிகரம் எங்கே இருக்குது அப்படின்னா மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கான்ஃபூசிய மதம் இந்தியாவில் நடைமுறையில் கிடையாது. அடுத்தது ரிக்டோக்கள் இந்திய இனம். ரிக்டோக்கள் ரிக்ரிட்டோக்கள் இந்திய இனம். கடற்கரை பகுதி, மீன்பிடி தொழில், ஜரகோஷ்டிர மதம், வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. ஏன்னா இது கடைசி அந்த நாலு சொல்லியிருக்கேன்ல, ரிக்டோக்கால் இந்திய இனம், கடற்கரை பகுதி, மீன்பிடி தொழில், ஜொராஸ்ட்ரிய மதம், வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. இது அப்படியே பொறுத்துக்களை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையிலேயே இல்லை அப்படின்னா கான்ஃபூசிய மதம் இப்போ இந்தியாவில் நடைமுறையிலேயே கிடையாது. Okay, right, thank you.